உங்களை சரியில்லைன்னு நீங்கள் எப்போவுமே நினைக்கக்கூடாது. நீங்கள் ஆல்வேஸ் ரைட். நீங்கள் எப்போவுமே நூறு பர்சன்ட் சரியானவர்களே. ஒரு நூற்றி இருபது நாள் தள்ளுங்க. அன்னைக்கு நூற்றி இருபது நாள் தெரிஞ்சு ஃபோனில் ஒரு ரிமைண்டர் வச்சுக்கிங்க. நூற்றி இருபது நாள் ஆச்சுன்னு நீங்களே டிக்ளேர் பண்ணி ஒரு ஞாபகம் வச்சுக்கிங்க. திரும்ப அன்னைக்கு ஒரு லெட்ரு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து அன்னைக்கு மனநிலை எப்படி இருக்குதுங்கிறத ஒரு ரைட்டப் எழுதிட்டு, இந்த நூற்றி இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதணும்ல, இந்த லெட்டரை எழுதி ஒருக்கா நல்லா ரெண்டு தடவை படிச்சுட்டு பழைய லெட்டரை எடுத்து படித்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் மாறினது உங்களுக்கு தெரியாது. நானே எனக்குள்ளே மாறுறதை என்னால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதனால தான் இன்றைக்கி லெட்டர் போனதை எழுதி வைக்க சொல்கிறேன். எழுதி வச்சுட்டு ஒரு நூற்றி இருபது நாள் ஆனதுக்கப்புறம் இந்த லெட்டரை பார்த்தோம்னு வச்சுக்கிங்க. சே, நான் தான் யார் எழுதியிருக்கிறது, நான் தான் எழுதியிருக்கிறேன், டேட் நான் தான் போட்டுக்கிறேன். ஓ, நான் இப்படி இருந்தேன்னு நான் இப்படி இருந்தேனுங்கிறத தானே எழுதியிருக்கிறேன். நான் இப்போ எப்படி இருக்கிறேங்கிறது இப்போ ப்ரெசண்ட்டு. இதிலிருந்து இது என்ன ஆயிருக்குதுங்கிறது நம்மளால் வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியுமா, பார்க்க முடியாதா? அதே மாதிரி இந்த புரிதலை வந்து எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சந்தேகிக்கவே கூடாது. அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்லிடுறேன். ஒரு குற்றவாளி தப்பு செய்துட்டானா அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்கன்னா, அதிகபட்ச தண்டனை என்ன? மரண தண்டனை, தூக்கு போடுறது, தூக்கு கொடுக்கறது தான் ஹையஸ்ட் தண்டனை. அந்த நீதிபதி என்ன பண்ணுவார், அந்த கைதியை அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டு அந்த பேனாவோட முள் இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுவார், வச்சு அமுத்தி உடச்சிருவார். எதுக்காக இப்படி செய்கிறாரு? உங்களை மாதிரி தான் நானும் நினச்சேன். எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால், இந்த பேனாவல் மீண்டும் ஒரு முறை இந்த மாதிரி ஒருத்தருக்கு மரண தண்டனைக்கான தீர்ப்பை எழுதுகிற சந்தர்ப்பம் எப்பயுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த பேனாவுடைய முள்ளை உடைச்சிட்றாங்க அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மை இதுவா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. அப்போ என்னதான் சார் உண்மை அப்படின்னா, ஒரு நீதிபதி என்பவர் இந்த ஆண்ட குற்றவாளி பக்கமும் சாராமல் இந்த ஆண்ட தண்டனை பக்கமும் சாராமல் ஒரு தராசு முள்ளில் எப்படி ஒரு நடுநிலைன்னு சொல்கிறாங்கல்ல, நீதி தவறாமைக்கு பேர் என்னங்க? நடுநிலை. அப்போ ஒரு நீதியரசருக்கு வந்து யாரோட ரைட்ஸ் இருக்குது? நீதி தேவன் கடவுளோட ரைட்ஸ் வந்து யாருக்கு இருக்குது? ஒரு நீதிபதிக்கு கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கோர்ட்டில் போனீங்கன்னா இப்படி ஒரு இதுக்கு வந்து கண்ணுக்கு ஒரு கருப்பு ரிப்பன் கட்டிருக்கும், பார்த்துருக்கீங்களா? அது என்ன கண்ணில் தெரியக்கூடாது என்னன்னு, எதை எதையும் சாராமல் நீ நடுநிலையாக நின்று தீர்ப்பை வழங்குங்கிறதுக்கு தான் அந்த சிம்பிளுக்கு தான் அந்த இது வந்து அதை தெராசு தான் அந்த ஏதோ பிடிச்ச மாதிரி தான் ஏதோ சம்திங் இருக்கும் உங்களுக்கு சொல்கிறது. அதாவது என்ன, நடுநிலை நீதி தவறாமல் அந்த வேலையை செய்யணுங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட். இப்போ இவர் என்னன்னா, இவர் தூக்கு தண்டனை கொடுத்தாருல்ல, இவன் பண்ணியிருக்கிற பிரச்சனை இவ்வளோ பேரை இவ்வளோ சித்திரவதை பண்ணி இவ்வளோ பேரை டார்ச்சர் பண்ணி இவ்வளோ பேரை கொன்றுக்கிறான், இவ்வளோ பேர் இவனால் கஷ்டப்பட்டுருக்கிறாங்க, இவ்வளோ பேருக்கு நீதி கிடைக்காம கஷ்டப்படுறாங்க, இவனுக்கு வந்து இவனுடைய குற்றத்துக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த நீதிபதி எல்லா வகையிலையும் விசாரித்து ஃபைனலாக என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் எடுத்தோடனே தூக்கு தண்டனை கொடுத்துட மாட்டாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பெரிய விசாரணை பண்ணி எல்லா வகையிலையும் ஆய்வு பண்ணி ஃபைனலாக அவர் என்ன பண்ணுவார், தூக்கு தண்டனை அப்படிங்கிறத கொடுக்குறாரு. அதனால் அவர் என்ன பண்ணிடுறாரு, இந்த இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்த சம்பந்தமாக நான் விசாரித்த விசாரிப்புகள், நான் செய்த ஆய்வுகள், நான் டிஸ்கஸ் பண்ணது சம்பந்தமாக இனிமேல்ட்டு இந்த ஃபைலை என்ன பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். இதை என்னமே இது தப்பாக ரைட்டான ஆராய்ச்சி பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, புரியுதா? இப்போ நாம் புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க, மனசு எப்படி செயல்படுது, அறிவு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது உங்கள் லைஃப்பில் ஒரு மிஸ்டேக் ஆகிடுச்சு. மிஸ்டேக்கே ஆகாதானே மேல்ட்டு ஆகும் தானே, அதெல்லாம் நேச்சர், அதெல்லாம் தப்பு இல்லை, ஆகுதுன்னு வச்சுக்கோ. மிஸ்டேக் ஆகிறதுனால நான் இன்னும் புரியலன்னு நினைப்பீங்களா? சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஏதோ ஒரு பழைய பழக்க தோஷம், ஏதோ ஒரு அறியாத்தனமாக நான் செஞ்சிட்டேன்னு தான் நம்ம பார்க்கணுமோ தவிர புரிதலை சந்தேகிக்கக்கூடாது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? எப்படி இந்த கேஸில் சம்மந்தமாக இனிமேல் விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஒரு ஃபைனலாக கட்டி நிப்ப உடைச்சாரோ அது மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டதுக்கு மேலே இனிமேல் மனசுக்காக நான் எந்த ஒரு வேலையும் செய்யவே தேவையில்லைன்னு நாம் அறிவு வச்சு என்ன பண்ணிடணும், இனிமேல் இது சம்மந்தமாக வேறு எந்த யோசனையும் பண்ணுறதில்லடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடணும், உடச்சி முற்றுப்புள்ளி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நூறு பர்சன்ட் சாஸ்துவமாக நீங்கள் நல்ல வாழ்க்கையை வாழலாம். எப்பயுமே நம்ம எதை சந்தேகிக்கக்கூடாது. நிப்போ உடச்ச வாட்டி இந்த ஃபைல் சரியில்லைன்னு யோசி பண்ணுவீங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சதுக்கப்புறம் இது நாம் சரியில்லைன்னு நினைப்பீங்களா? சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நீங்கள் எந்த எக்காரணத்தை கொண்டும் எதுவே நடந்துட்டாலும் நீங்கள் என்ன சொல்ற, நான் இன்னும் புரிஞ்சிக்கல, நான் தான் தப்பு பண்ணேன்னு நீங்கள் போயிடக்கூடாது. என்னுடைய செயல் ஏதோ மிஸ்டேக், அதை நான் சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? உங்களை சரியில்லைன்னு நீங்கள் எப்போவுமே நினைக்கக்கூடாது. நீங்கள் ஆல்வேஸ் ரைட். நீங்கள் எப்போவுமே நூறு பர்சன்ட் சரியானவர்களே. சரியில்லாத செயல்களை ஏதோ தவறில் செஞ்சிட்டேன், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிட்டேன், ஏதோ ஒன்று எக்ஸோ இசட், அதை நான் சரி பண்ணிக்க வேண்டியது என்னுடைய கடமை. சரியில்லாத செயலை சரியான செயலாக மாற்றி செஞ்சிக்க வேண்டியதுதான் நம்முடைய கடமை. அதானே, அதுதானே. இப்போ தப்பு பண்ணாதான் யார்? உலகத்தில் எல்லாமே தப்பு பண்ணவன் தான். தப்பு பண்ணவன் தன் தவறை உணர்ந்து சரி பண்ணிக்கிறது தான் வாழ்க்கை. அப்படி தானே வாழ்க்கைன்னு சொல்லியிருக்கு. அதனால் தப்பு பண்ணுறதுக்காக வருத்தப்பட தேவை, தப்புலேருந்து நம்மளை சரி பண்ணுறதுக்காக நம்ம கற்றுக்கிற லெசன் தான் வாழ்க்கை. அப்படி தானே? அப்படின்னால இன்னையோட அந்த புரிதலில் வெரி ஸ்ட்ராங் ஆயிக்கிங்க அப்படிங்கிறத தான் சொல்லிக்கிறேன். ரைட்டா? ஓரளவுக்கு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறது புரிஞ்சுதான்? ஒருத்தர் வந்து இந்த கேம்பில் நடந்துக்கிட்டவங்க, சார் நீங்கள் வகுப்பெல்லாம் சொன்னீங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு சார், இது எனக்குள்ளே வேலை செய்தால் நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அவர் கேள்வி நியாயமானதா இல்லையா? கரெக்டு தானே சார்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட் சார், நானும் புரிஞ்சுக்கிட்டேன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அது எனக்குள்ளே உள்ளே சேர்ந்து வேலை செய்தாங்கிறது என்னால் எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது? How to measure, எப்படி நான் இது வேலை செய்யுதுன்னு ஏதாவது அளவீடு இருக்கா, ஏதாவது ஸ்கேல் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம அவருக்கு சொல்லணும்ல, ஏன்னா நீ ஒரு சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு, உனக்கு சொல்ல வேண்டியது நம்ம டியூட்டியா இல்லையா? சொல்லணும். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லாம் போய் இன்றைக்கி வீட்டில், இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம், நாளைக்கு போனால் நீங்கள் எல்லாம் இன்றைக்கெல்லாம் எப்படி இருப்பீங்க? இங்கே எல்லா முகத்துலையுமே கண்ணில் பிரைட் பிளைச்சுன்னு இருக்குது. அதனால் இப்போ நமக்கு வந்து ஒன்று ஒன்று டென்ஷன் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ரிலாக்ஸாக இருக்கிறோம். அதனால் இப்போ இன்னும் டென்ஷன் கிடையாது, போயிடுறோம். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் விடுங்க, யதார்த்த வாழ்க்கைக்கு போங்க. எல்லா பக்கமும் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சுற்றி நம்மளை கத்தி வச்சுக்கிட்டு நின்றுட்டு தான் இருப்பாங்க. ஓகேவா? அப்போ நம்ம உள்ள புந்துட்டு வெளியே வரும்போது என்ன பக்கம் நிறைய பெயின் வலிலாம் இருக்கும். அப்போ உட்காந்து ஒரு லெட்ரு எழுதுங்க, என்னன்னு என் மனசு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு லெட்ரு க்ளீனாக எந்த மறைப்பும் இல்லாமல் யாருக்கு எழுதிக்கிறீங்க, உங்களுக்கு நீங்களே அன்றைக்கி டேட் போட்டு எழுதிக்க வேண்டிய. ஓகேவா? ரைட். இந்த லெட்டரை மடித்து உள்ளே வச்சுங்க. எவ்வளோ மோசமாக சொன்னாலும் சரி, எவ்வளோ கண்ட, ஏன்னா யாரும் யாருக்கும் நீங்கள் அனுப்ப போகிறதில்ல, யாரும் படிக்க போகிறதில்ல. யார் எழுதுறது? நீயே தான். யார் படிக்க போகிறது? நீயே தான். யாருக்குள்ளே இருந்த விஷயம்? உங்களுக்குள்ளே இருந்த விஷயந்தான். இதெல்லாம் எழுதிக்கிறேன். எழுதிட்டு மடித்து வச்சுட்டேன். ரைட்டா? அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த வகுப்பு சொன்னதெல்லாம் வந்து இப்போ அடுத்தது வந்து இந்த யூடியூப்லேயே உங்களுக்கு இந்த ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் இனிமேல்ட்டு மனசு சம்பந்தமாகவோ வேறு சம்மந்தமாக ஏதாவது வேலை செய்யணுமா, வேறு ஏதாவது அங்கே போய் அதை கற்றுக்கணும், இங்கே போய் எதாவது கற்றுக்கணும், மனசுக்கு இருக்கா? செயல் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன பாடம் படிக்கணுமோ படிச்சிக்கிங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு டிரைவிங் தெரியல, ஒரு எது என்ன உங்களை என்ன சொல்கிறது, உங்களை ஸ்கில் வளர்த்திக்கிறதுக்கு நீங்கள் என்ன கூட செய்யுங்க. மனசை சரி பண்ணுறதுக்கோ மனசுக்குன்னு நீங்கள் என்ன பண்ண வேண்டிய அவசியம் இனிமேல்ட்டு. இப்போ தான் நம்ம என்ன பண்ணிட்டோம், இனிமேல்ட்டு இதை யோசிக்க வேணாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், உடச்சிட்டோம், முடிச்சிட்டோம். ரைட்டா? இப்போ நமக்கு வேலை இங்கே கிடையாது, வெளியில் ஸ்கில் டெவலப்மெண்ட் என்ன வேணுமோ அதை நம்ம கற்றுக்கலாம், என்ன கூட பண்ணிக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். அதெல்லாம் வந்து புற வாழ்க்கையை வாழ்வதற்கான வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ அதுக்கான ஸ்கில் மேனேஜ்மெண்ட் அதை செஞ்சுக்கிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. ரைட்டா? இது சம்மந்தமாக வேலை இல்லை. இப்போ இந்த லெட்டர் எழுதி வச்சுட்டோமா, இனிமேல்ட்டு மனசுன்னு ஏதாவது ஒரு டவுட் வந்தால் நம்ம எதை ரெஃபர் பண்ணணும், நம்மளை தான் திரும்ப பார்க்கணும். நம்மன்னா என்னென்னா இந்த நம்ம பேசின வீடியோஸு, இப்போ இந்த இதில் உங்களுக்கு ஒரு டவுட்டே ஒரு கொஞ்சம் வருது, நீங்கள் திரும்ப வேறு எதுக்கோ போய் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. யூடியூப்பில் போய் மனசை சரி செய்வது எப்படின்லாம் போட்டு பார்க்கக்கூடாது. சொல்கிறது உங்களுக்கு புரியுது. அவன் சொல்லிட்டா பூரா தப்பு பண்ணி நம்மளை முடிச்சிருவாங்க. அந்த பக்கம் மட்டும் போயிடவே போகக்கூடாது, அந்த ஆராய்ச்சியை விட்டுறணும். திரும்ப நம்ம இப்போ இன்றைக்கி இப்போ நேற்று இருந்து இன்றைக்கி வரலுமே எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம், இதுக்கு மேலே யாராவது டெப்த்தாக பேசுவாங்களா? பேச மாட்டாங்களே. இது நம்ம எல்லாமே உட்காந்து எல்லா வகையிலும் ஆராய்ச்சி பண்ணி அக்செப்ட் பண்ண விஷயம் தானே. சந்தேகமாக அப்படி ஒருக்கா வந்தால் இதை ஒருக்கா பொறுமையாக போட்டு கேளுங்க. ஓகே, நான் தான் போட்டு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன், இது ஒன்றும் இல்லை அப்படின்னு யார் முடிச்சிருவீங்க? உங்கள் அறிவே சில நேரம் ஸ்ட்ரக் ஆகிருக்கலாம், உடனே என்ன பண்ணுவீங்க, விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அப்படி பண்ணும்போது ஒரு மூணு மாதம் ஏதோ ஒரு புக்கு வாங்கி படிக்கிறதுக்கு மூணு மாதம் நாலு மாதம் சொன்னாங்களே, ஒரு மூணு நாலு மாதம் விட்டுருங்க, ஒரு நூற்றி இருபது நாள் விட்டுருங்க, ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு நாலு மாதம் விட்டுருங்க. நமக்கு ஒரே ஒரு வேலை தான், இங்கே இங்கே இவர் ஹீரோவா ஜீரோவா, இவ்வளோ தான் வேலை. இதை மட்டும் நல்லா பார்த்துக்கிட்டு புற வாழ்க்கையை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு என்னென்ன முதல்ல ஃபெயில் ஆனாலும் தப்பு இல்லை, முதல்ல முதல்ல என்ன பண்ணிடலாம், இன்றைக்கி ஏ, நாளைக்கு ஏபிசிடி, நாளான்னைக்கு செட் வரலும், அடுத்த நாள் சென்டென்ஸு, அதுக்கு அடுத்த மாதம் வார்த்தைகள், அதுக்கு அடுத்த மாதம் ரைட்டிங் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு ஆறு மாதத்தில் தான் நல்லா கடகடன்னு எழுதலாம், தப்பு இல்லை. ஏன்னா தெரியாமல் தான் மிஸ்டேக்கில் தான் கற்றுக்குறோம், கற்றுக்கிட்டு தான் மிஸ்டேக் பண்ணி தான் கற்றுக்கவே முடியும். மிஸ்டேக் அப்போ தான் லேர்ன் பண்ண முடியும். அதனால் அப்படி எடுத்துக்கலாம், ரைட்டா? அப்படியே ஆரம்பிச்சுட்டு ஒரு நூற்றி இருபது நாள் ஆகி உங்களுக்கு இதை தவிர மனசுக்கு வேறு எந்த சிந்தனையும் நீங்கள் எடுக்கக்கூடாது. எப்போ டவுட் வந்தாலும் எதை பண்ணணும், அஞ்சு புத்தகம் சொன்னார், நீங்கள் அதை வாங்கிக்கிங்க, ரெஃபர் படிங்க, எப்படி மனசு செயல்படுது. ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம், கடைசி ஒரு ஆஃப் அன் ஹவர், கடைசியாக சின்ன புஸ்தகம் அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்க, thought அண்ட் திங்கிங்னு ஒரு புஸ்தகம் கொடுக்குறாங்க. பெருசாக என்னால் படிக்க முடியாது, பரவாயில்ல, அது ஒன்று மட்டும் ஒரு தடவை படி, ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறை படி. எதுக்கு நாம் இது வரலும் சொல்லிக்கிறது புது கண்டுபிடிப்புன்னு சொல்லிக்கிறோம். இது இது பழசா புதுசா? இந்த கண்டுபிடிப்பு நமக்குள்ளே கொஞ்சம் உள்ளே இறங்குறதுக்கு நாம் ஏதோ ஒரு எஃபர்ட்டை பண்ணணுமா பண்ண வேணாமா? அதுக்காக டெய்லி இந்த thought அண்ட் திங்கிங் சின்ன புக்கு பத்து நிமிஷத்தில் படிச்சிடலாம். படிச்சிடலாம் படிச்சிட முடியாது, ஒரு ரீடிங் விட்டுட்டு அதை ஒன்று திருப்ப திருப்ப படித்தாலும் தப்பு இல்லை, ஒரு ரீடிங் ஜஸ்ட் விட்டுட்டு என்ன பண்ணலாம், க்ளோஸ், போதும். அப்போ என்னன்னா என்னுடைய மைண்டுக்கு நான் என்ன பண்ணிடுறேன், ரீசார்ஜ், அதை அந்த புரிதலை என்ன பண்ணிடுறோம், நினைவூட்டி திருப்ப ரிமைண்டர் கொடுத்து ஒரு இது பண்ணிடுற மாதிரி. அப்போ என்ன ஆகுனா இப்படி வந்து ஒரு நூற்றி இருபது நாள் நீங்கள் பயணம் பண்ணுங்கள். அதாவது எப்போ ஃப்ரீயாக இருக்குது, ஒரு சண்டே தளர்வாக இருக்குது, ஜீவமணி சார் எனது வீடியோலாம் யூடியூப்பில் போனீங்கன்னா எனது ஒரு முந்நூற்றம்பது நாள் வீடியோ, மாப்பிள்ளை ஜீவமணி ஒரு ஐநூறு வீடியோ இருக்குது. இதெல்லாம் என்னென்னா நீங்கள் பொறுமையாக நிறைய பார்க்கணும் இல்லை, டெய்லி ஒரு ஒரு வீடியோ சும்மா ரிலாக்ஸாக எப்போ ஓய் எதையோ ஒன்று ஃபோனில் உட்காந்து தேவையில்லாத எதோ பார்ப்போம்ல, தேவையான ஒன்றை பார்ப்போம், தேவையில்லாததான் பூரா பார்க்குறது, தேவையான ஒன்றை பார்ப்போம். ஒரு வீடியோ டெய்லி ஒன்று பார்க்குறது, ஒரு ஒரு சின்ன புக்கு, அந்த thought அண்ட் திங்கிங் மட்டும் படிங்க, இவ்வளோ மட்டும் செய்யுங்க போதும். ஒரு நூற்றி இருபது நாள் தள்ளுங்க. அன்னைக்கு நூற்றி இருபது நாள் தெரிஞ்சு ஃபோனில் ஒரு ரிமைண்டர் வச்சுக்கிங்க, இன்னையோட நான் கிளாஸ் அட்டன் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு, நூற்றி இருபது நாள் ஆச்சுன்னு நீங்களே டிக்ளேர் பண்ணி ஒரு ஞாபகம் வச்சுக்கிங்க. திரும்ப அன்னைக்கு ஒரு லெட்ரு ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து அன்னைக்கு மனநிலை எப்படி இருக்குதுங்கிறத ஒரு ரைட்டர் எழுதிட்டு, இந்த நூற்றி இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு லெட்டர் எழுதணும்ல, இந்த லெட்டரை எழுதி ஒருக்கா நல்லா ரெண்டு தடவை படிச்சுட்டு பழைய லெட்டரை எடுத்து படித்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் மாறினது உங்களுக்கு தெரியாது, நானே எனக்குள்ளே மாறுறதை என்னால் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதனால தான் இன்றைக்கி லெட்ரு போனதை எழுதி வைக்க சொல்கிறேன். எழுதி வச்சுட்டு ஒரு நூற்றி இருபது நாள் ஆனதுக்கப்புறம் இந்த லெட்டரை பார்த்தோம்னு வச்சுக்கிங்க, சே நான் தான் யார் எழுதியிருக்கிறது, நான் தான் எழுதியிருக்கிறேன், டேட் நான் தான் போட்டுக்கிறேன், ஓ நான் இப்படி இருந்தேன்னு நான் இப்படி இருந்தேனுங்கிறத தானே எழுதியிருக்கிறேன், நான் இப்போ எப்படி இருக்கிறேங்கிறது இப்போ ப்ரெசண்ட்டு, இதிலிருந்து இது என்ன ஆயிருக்குதுங்கிறது நம்மளால் வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா? வித்தியாசம் இருந்தது அப்படின்னா நம்ம போயிட்டு இருக்கிற ரூட் என்னன்னு அர்த்தம். வேற எதுவும் பண்ண வேணாம், அப்புறம் லெட்டர் எழுத வேணாம், ஒன்றும் வேணாம், கம்முன்னு விட்டுட்டு இதுவே சரி இதுவே ஓகே அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம பயணத்தை இந்த புரிதலோட ஒன்றா ஆக்கி நம்ம வாழ்ந்தால் போதும். ஓகேவா?